ஐயா எடப்பாடி திமுக ஊழல் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு இத்து போன பக்கட பேப்பரை தூக்கிட்டு தலக்கு புழக்கு தலக்கு புழக்குன்னு ஆளுநர் மாளிகைக்கு ஆடிக்கிட்டே போனாருல்ல. இப்ப ஐயா வீட்டுக்கு பின்னாடி, அவர் என்ன வீட்டுக்கு கூட போயிருக்க மாட்டாரு, வீட்டுக்கு பின்னாடி குலுக்கு முழுக்கு குலுக்கு முழுக்குன்னு ஒரு குரூப் வந்து கதவை தட்டிக்கிட்டு இருக்கா. ஐஏஎஸ் கூட சேர்ந்துக்கிட்டு அதிமுக ஆட்சியில நம்ம அண்ணன் அண்ணன் அது வேலுமணி அண்ணன் சோலோவா சிங்கிள் ப்ராஜெக்ட்ல ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோஸ் அட்டையை போட்டிருக்காரா. அந்த குரூப்புக்கு கேங் லீடர் அண்ணன் தானா. ஆனா அந்த ஐநூறு கோடியில அதிமுகவோட சுப்ரீம் லீடர் நம்ம ஐயா எடப்பாடி பழனிசாமி அவருக்கும் ஒரு சூப்பர் ரோல் ஒன்று இருக்குதா. தனியா ஐயா பேர்ல ஒரு பங்கை பிரிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு ஒண்ணு மட்டும் தான் சார் புரியவே இல்லை, நீங்களாம் என்ன தைரியத்துல ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லி ஆளுநர் மாளிகைக்கு போயிட்டு ஆரன் அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க. இப்ப ஐயா வேலுமணி ஐயா வந்து வர சொல்றப்ப கூடவே சேர்ந்து உங்க சுப்ரீம் லீடரையும் கூட்டிக்கிட்டு வாங்க, ஐயா பழனிசாமியும் சேர்த்து இழுத்துக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி பத்திரிக்கை ஒண்ணு அனுப்ப போறாங்களா. அதுலயும் ஐயா பழனிசாமி தவறாம கலந்துக்கணும், ஐயா தான் வெயிடு அப்படின்னு சொல்லி பத்திரிகையில, அதாவது இந்த சுற்றம் நட்பம் கூட அந்த வரணும் அப்படிம்பாங்கல்ல, அதே மாதிரி மறக்காம ஐயாவை கூட்டிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பத்திரிகையை இப்ப அனுப்புறதுக்கு தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். பாத்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் koothadi gopi. ஐயா பழனிசாமி தலைமையில ஆளுநர்கிட்ட புகார் கொடுக்கறதுக்காக ஒரு கும்பல் கிளம்பி போனுச்சு இல்லையா? அந்த கும்பல்ல இருந்த ஃபேஸையெல்லாம் ஐயா ஐயா எடப்பாடி பழனிசாமி உட்பட அத்தனை ஃபேஸையும் ஒரு நிமிஷம் நல்லா உத்து பாருங்க பார்ப்போம். இல்ல பாருங்களே சொல்றேன், எல்லா ஃபேஸும் கேஸ் ஃபைல ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. அதை பார்க்கறதுக்கு தான் ஆளுகள்லாம் வந்து பயங்கர வெள்ளந்தி ஒன்றும் தெரியாத மாதிரி உட்கார்ந்துருப்பாங்க. பட் ஆளுநர் பெரிய பொணந்தினி சீனும் நிஜமா சார், அவங்க வேலை இல்லாத கேஸு, அவங்க மேல இல்ல எல்லா கேஸும் இருக்கு, என்ன இளவு எல்லாமே பெண்டிங்லேயே கிடக்கு. இப்ப திடீர்னு வந்து சில பேர் வருவாங்க, அதாவது இது வந்து திமுகவின் சதி, எங்க மேல வந்து அபாண்டமா பழி சுமத்த பாக்குறாங்க. ஒண்ணு இல்லை, உங்களை தூக்கி உள்ள போறதா இருந்தா ரொம்ப ஈஸியா ஒரு வழியில உள்ள அத்தனை பேரையும் உள்ள போட்டுக்கலாம். இப்ப ஐயா எடப்பாடி பழனிசாமி தலைமையில அவர் கையெழுத்து போட்டு அந்த ஆட்சி நடந்துச்சு இல்லையா, அந்த ஆட்சியில ஒரு கையெழுத்து போட்டு பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தாங்க. அந்த பதினோரு மருத்துவக் கல்லூரியிலையும் பயங்கர ஃப்ராடு நடந்திருக்கு. இந்த கேஸை சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்லி சம்பந்தமே இல்லாத ஒரு ஆளு வழக்கு போட்டுச்சு. சம்பந்தமே இல்லாத ஒரு ஆள் எதுக்காக சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னா, அதுல மத்திய அரசோட பங்கு உள்ள இருக்கு, மாநில அரசோட பங்கு உள்ள இருக்கு. இதுல மத்திய அரசோட பணம் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால இந்த கேஸை சிபிஐக்கு மாத்தி விசாரிக்கணும், இவங்க அத்தனை பேரையும் தூக்கி உள்ள வைக்கணும், அநியாயமா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி போனப்ப எடப்பாடி பழனிசாமி ஐயா நிரபராதின்னு வாதாண்டது யார் தெரியுமா? தமிழக அரசு.
தமிழக அரசுப்பா. அதுல நாங்க விசாரிச்சுட்டோம், லஞ்ச ஒழிப்புத்துறையும் விசாரிச்சிருச்சு, அதுல எந்த விதமான ஒரு முகாந்திரமும் இல்லை, அதனால இந்த கேஸை நீங்க ஸ்குவாஷ் பண்ணிடுங்க, இந்த கேஸை முடிச்சு வச்சிருங்க அப்படின்னு சொல்லி வாதாடினது தமிழக அரசு. போதுமா? இல்லப்பா, யாராச்சும் இப்ப வருவாங்க, எதிர்த்துக்கிட்டு வருவாங்க, அதான் இதெல்லாம் வந்து எங்களுக்கு தெரியாதா, அவர் பண்ணதுக்கு பதிலாக தானே இதையெல்லாம் பண்றாங்க, கொண்டு போய் கொடுத்தது. ஏ அவர் கொண்டு போய் கொடுத்தது ஒரு வெறும் பேப்பரு, இங்க இவங்க வச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறது எவிடன்ஸு. பேப்பருக்கு எவிடன்ஸுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு சார். பேப்பர் பேசாது, எவிடன்ஸ் பேசு. இப்போ ரெண்டாயிரத்தி ஐயா பதினொன்னுல ஆரம்பிச்சு அப்படியே வந்தாங்கன்னு வைங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் பத்து வருஷமா ஐயா வேலுச்சாமி பயங்கர பிஸியாவே இருந்தாப்புல. இப்போ இந்த ஊரக உள்ளாட்சியா இருக்கட்டும், நகர்ப்புற மேம்பாடு அந்த மே அந்த இதுவாக இருக்கட்டும், டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், இது அத்தனையிலையும் ஐயா வந்து முக்கி முக்கி எவ்வளோ தூரம் வந்து அவரால் வந்து மூட்டை கட்ட முடியுமோ அவ்வளோ கட்டியிருக்காப்புலன்னு நான் சொல்லலப்பா, ஆதாரத்தோட அவங்க சொல்றாங்க. நான் என்ன பண்றது? இல்லடா எங்க அண்ணன் மூஞ்சிய ஒரு நிமிஷம் பாருடா, அந்த மூஞ்சிய பார்த்தா ஆட்டைய போடுற மாதிரியா இருக்கு, ஏதோ எல்லாத்தையும் வந்து அவுத்து கொடுக்குற மாதிரி இல்லடா இருக்கு. எவனாச்சும் வந்து ஏதாச்சும் கேட்டா கூட அந்த கண் மைய அப்படியே எடுத்து கொடுத்து கையெழுத்து போட்டு கொடுத்துருவாரா, கை நாட்டு போட்டு கொடுத்துருவாரா எங்க அண்ணன் அப்படின்ற மாதிரி தான் நானும் இப்போ வரைக்கும் நம்புறேன். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்த இந்த எல்இடி பல்புன்னு ஒன்று இருக்கும்ல, எல்இடி பல்பு, இந்த எல்இடி பல்புல எவ்வளவு மோசடி பண்ணியிருக்காங்கன்னு எவனுக்காச்சும் தெரியுமா அப்படின்னு சொல்லி, சார் ஒரு எல்இடி பல்பு எவ்வளோ சார் வரும், எவ்வளோ வரும்? ஒரு இரநூறு, ஒரு முந்நூறு, ஒரு ஹை குவாலிட்டியில் ஒரு நானூறு, ஏழாயிரம் ரூபாய்க்கு எல்இடி பல்பை இவங்க வந்து டெண்டரில் விட்டுருக்காங்க சார். டெண்டர் விட்டது தான் அத்தனையும், எதுவும் நேரடியாக போயிட்டு அவங்க வந்து கையிலேருந்து காசை பிடிங்கிட்டெல்லாம் வரல. டெண்டர் விட்டு யார் யாருக்கு வந்து அண்ணனை சிறப்பாக கவனிக்கிறீங்களோ, எவ்வளவு வந்து உங்களால் வந்து இதை வந்து மேலே ஏற்றி கொடுக்க முடியுமோ, அதை சமாளிக்கிற திறமை யாருக்கு இருக்குதோ அவங்க மட்டும் முன்னாடி வாங்க, முன்னுரிமை கொடுக்கப்படும் இருக்காங்க. அந்த ஸ்ட்ரீட் லைட் பல்பு அண்ணே பல்புல ஆரம்பிச்சு டாய்லெட் கழுவுற பவுடர் வரைக்கும் எதுவாக இருந்தாலும் இதே மாதிரி தான் டீல் பண்ணியிருக்காப்புலன்னு வைங்களேன். இப்போ வரும் இந்த இது வந்து நம்ம சென்னை கோவைக்கு மட்டும்தான் எடுத்திருக்காங்க. நியாயமா பார்த்தா பதினோரு மாநகராட்சிக்கு ஸ்மார்ட் சிட்டிக்கு பிளான் கொடுத்துருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் சேர்த்து. இதுலையுமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட பங்கு உண்டு. அதாவது ஒவ்வொரு இதுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஐநூறு, இங்கே ஐநூறு வந்து போட்டிருக்காங்கன்னு வைங்களேன். இப்போ இந்த பதினோரு மாநகராட்சி சென்னை, கோவை, மதுரை, திருப்பூர், திருநெல்வேலி, நீங்கள் எதை எடுத்துக்கிட்டாலும் சரி, திருச்சி ஆரம்பிச்சு எல்லாமே வந்து ஒரு பதினோரு மாநகராட்சி இவங்க ஸ்மார்ட் சிட்டியை கொண்டு வரதா தான் பிளான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எதுக்காக வந்து கொண்டு வந்தாங்கன்னா, அம்மா கொண்டு வந்தது. அதாவது இதுல இருக்க அந்த மஞ்சள் பல்பெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மஞ்சள் பல்பு பயங்கரமா கரண்ட்டை கன்சூம் பண்ணுது, அதனால நம்ம எல்இடிக்கு மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு எட்டு லட்சம் எல்இடி பல்புக்கு முந்நூறு கோடி ரூபாய்க்கு அம்மா ஒதுக்கி இருக்காங்க. அந்த எட்டு லட்சம் எல்இடி பல்பு முந்நூறு கோடி அம்மா போனதுக்கப்புறம் மேற்கொண்டு ஒரு எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இறக்கியிருக்காங்க அதே திட்டத்துக்கு. அந்த திட்டத்துல தான் ஐயா ஒரு எல்இடி பல்பை ஏழாயிரம் ரூபாய்க்கு வந்து கேட்டு அனுப்பிச்சிருக்காங்க. அங்கே உள்ள அந்த அந்த பிட்டிங் பண்ண அந்த டெண்டர் கம்பெனிஸ் எல்லாம் பார்த்தா முழுக்க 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 இவங்க சரௌண்டிங்கில் இருக்கிற கம்பெனி. ஆனால் கம்பெனி அப்படி கூட இருக்கலாம்ப்பா, ஏன்னா இவங்க ஆதரவுல அந்த கம்பெனி பயங்கரமாக வியாபாரம் பண்ணியிருக்கலாம், அதனால கவர்மெண்ட் வந்து இவங்கள்ட்டேருந்து வாங்கி பண்ணிப்போம், இவங்க வந்து நமக்கு நம்பகமானவங்க அப்படின்னு கூட இருந்திருக்கலாம். ஆனால் அத்தனை கம்பெனி இந்த அன்னியன் படத்தில் வர்ற மாதிரி டெண்டர் வந்ததும் டெண்டர் ரிசீவ் ஆனதும் எல்லாம் ஒரே ஐபியில் ஆயிருக்கு. இந்த ரோஜா இது அப்படின்னு சொல்லி ரோஜா இல்லம், ரோஜா இல்லம்னு நீங்கள் போயிடக்கூடாது, அது வந்து இந்த அமைச்சர்களுக்கான தங்கும் விடுதி. அந்த ரோஜா இல்லத்துல தான் வந்து அத்தனை டெண்டரும் வந்து ரிசீவ் ஆயிருக்கு, அத்தனை டெண்டரும் அனுப்பப்பட்டிருக்கு. அவ்வளோ பேரும் அங்கனக்குள்ளேயே உட்கார்ந்துருக்கிறாங்க. அதாவது ஒரு டெண்டர்னா நியாயமா என்ன பண்ணணும், அவன் அவன் உட்காந்து ரகசியமா அனுப்புவாங்க. இவங்க டிஸ்கஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டு இருந்திருக்காங்க. ஒட்டு மொத்தமாக எல்லாரும் ஒன்றா சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க சார். இதுல வெறும் இந்த டெண்டர் விட்ட கம்பெனியா அமைச்சர் மட்டும் இருந்திருந்தா பரவாயில்ல, அவ்வளவு இன்ஜினியர்ஸ் உள்ள, அதான் ஒரு ஃப்ராடு பண்றதுன்னா சாதாரணமான விஷயம் இல்லை சார். எவ்வளோ பேரை அட்ஜஸ்ட் பண்ணணும், எவ்வளோ பேரை காம்ப்ரமைஸ் பண்ணணும், எவ்வளோ பேரை வந்து அடித்து விரட்டி மிரட்டணும், இது அவ்வளவும் நிறைய இருக்குல்ல. ஆனால் இது அத்தனையும் கொண்டாந்து கிட்டத்தட்ட பத்து இன்ஜினியர் உள்ளுக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இதில் மெயின் அக்யூஸ்டு ரெண்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர். இந்த ரெண்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஒருத்தர் பேர் கந்தசாமி, இன்னொருத்தர் பேர் விஜய கார்த்திகேயனா. இந்த ரெண்டு பேர் தான் ஐயாவுக்கு வந்து லெஃப்ட் ரைட்டுமா வந்து எல்லா வேலையும் வந்து பக்காவாக பார்த்து கொடுத்தது. அவர் இவங்க ரெண்டு பேரையும் விசாரி ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேரும் சாதாரண விசாரிச்சிட முடியாது. ஏன் அப்படின்னா ஐஏஎஸ் ஆஃபீஸர் விசாரிக்கிறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பர்மிஷன் கேட்கணும். அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் பர்மிஷன் கேட்கறதுல தான் இங்கே இவ்வளவு பிரச்சனை. இது ஜஸ்ட் ஒன்று. இந்த கோயம்புத்தூர்ல வெள்ளனூர் பஸ் ஸ்டாண்டு அங்கனுக்குள்ள நடந்த குழப்படி, டெண்டர் குழப்படி. இங்கே இந்த மழைநீர் வடிகால், இது அத்தனை ஐயா தான். மழைநீர் வடிகால், அந்த மழைநீர் வடிகாலில் எம்சாண்டு போடுறதா சொல்லி ஆக்சுவலி வந்து ஆத்து மணல் தான் போடணும். ஆனால் இவங்க எம்சாண்டை போட்டுவிட்டு ஆத்து மணலை போட்டோம்னு சொல்லி கணக்கு காமிச்சிருக்காங்க. எம்சாண்டு வெறும் கியூபிக் மீட்டருக்கு வெறும் நாலாயிரத்தி ஐநூறுரூவாயோ ஐயாயிரம் ரூபாயோ, இவங்க பதிமூணாயிரம் ரூபாய்க்கு காமிச்சிருக்காங்க கியூபிக் மீட்டரை தூக்கி கொண்டே காமிச்சிருக்காங்க சார். இது அத்தனையும் அங்கே நடந்திருக்கு. இது அத்தனையும் ஒன்று ஒன்றா இனிமேல் தான் வெளில ஏன் இத்தனை நாள் விட்டு வச்சிருந்தாங்கன்னு தெரியல. அது என்ன பிரச்சனை? ஒருவேளை இவங்களை போட்டு அடிக்கிறதுக்கு பதிலாக இதில் டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக பேசாமல் நம்ம இதை டெவலப் பண்ணுவோம்னு நினச்சாங்களான்னு தெரியல. இப்போ மறுபடியும் வந்து முழிச்சு எல்லாத்தையும் ஏப்பா இப்போ கொண்டு வந்திருக்கிய அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியையும் கேட்டிருக்கார் நீதிபதி. ஐயா ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பக்கம் இவங்க பண்ண வேலைக்கு நாங்கள் திரட்டின அந்த அந்த டாக்குமெண்ட்ஸ் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பக்கம். இந்த ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பக்கத்தை நான் படித்து இவங்களை வந்து கால்ஃபார் பண்ணுறதா இல்லை மொட்டையாக கால்ஃபார் பண்ணுறதா யோசிச்சு பாருங்க அப்படின்னோடனே, நீ சொல்றது ஒரு விதத்தில் நியாயமாக தான் இருக்குது, சரி என்ன பண்ணலாம் அடுத்த வாரத்துக்கு வச்சு வச்சுக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து தள்ளி வச்சிருந்திருக்கா. இப்போ ஐயா வேலுச்சாமி உள்ளுக்குள்ளே வர்றப்போ, அதான் இந்த இது ஊழல், மக்களை ஏமாத்துறது, கொள்ளையடிக்கிறது பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல வெளியில, இதெல்லாம் வெளியில இங்கேயும் வரும், ஒவ்வொருத்தருக்காக வரும் எல்லா துறை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து ஒன்றரை லட்சம் பக்கம் ரெண்டு லட்சம் பக்கம் டாக்குமெண்டேஷன் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா வருது. இது அத்தனைக்கும் மூல காரணம் இந்த முதல்வர் படத்துல வரும்ல, நீங்க இல்லாம எதுவுமே நடந்து. ஏன்னா அவர் சொல்ல முடியுமா, நானும் டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், நானும் இப்போ இது பேப்பரை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் சொல்ல முடியுமா சார்? சொல்லிட்டா அப்புறம் நீ எல்லாம் எதுக்கு மறுபடியும் முதல்வருக்கு வரலன்றுவாங்க. அதனால ஐயா அதையும் சொல்ல முடியாது. இது அத்தனைக்கும் ஐயாவுக்கும் உள்ள ஒரு பெரும் பங்கு ஒன்று உண்டு. இவங்க அடிச்சதெல்லாம் வந்து ஒட்டு மொத்தமாக சேர்த்து பார்க்குறப்ப எவ்வளோ வருன்றது அன்னைக்கு ரிசல்ட் மொத்தமாக வரும்போது தான் தெரியும். இப்போ இந்த கேஸில் ஐயா வேலுமணிக்கு கூடிய சீக்கிரம் சம்மன் உள்ளுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே நேரத்தில் நிறைய அதிகாரிகள், வெறும் அமைச்சர் மட்டும் இல்லை, அந்த பொறுப்புல இருந்த அதிகாரிகள், அந்த துறையில இருந்த அதிகாரிகள் அவ்வளவு பேரும் ஐயாவுக்கு கீழே. ஏன்னா கூப்பிட்டு வச்சு கேட்குறப்ப தான் சொல்லுவாங்க, சார் நாங்கள் வேணான்னு சொன்னோம், கையெழுத்தை போட்டு கமிஷனை வாங்கிட்டு கட்டிங்கை வாங்கிட்டு போயிட்டே இருன்னு சொல்லி எங்களை மிரட்டினாங்கன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொத்தமாக முடிஞ்சு போச்சு. நீ ஏன் துணைக்கு போனா அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மினிமம் ஒரு இதெல்லாம் பனிஷ்மெண்ட் எல்லாம் அவங்களுக்கு உண்டு. பட் இருந்தாலும் எங்களை மிரட்டினாங்க, எங்களை வந்து ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படின்னா ஒரு வழி ஆக்கிருவேன்னு சொல்லி எங்களை வந்து பேசுனாங்கன்னா அது முடிஞ்சு போச்சு. இது அத்தனையும் ஒட்டு மொத்தமாக அங்கேதான் வந்து நிற்க போகுது. அவங்க ஆட்சி உள்ளுக்குள்ள எந்த லட்சணத்துல இருந்துச்சு அப்படின்றத காட்சிப்படுத்துறதுக்கான வேலைகளில் தான் இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் நடக்கும், பார்ப்போம். நன்றி.